ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஹாப்பி நியூ இயர். நான் ஹாப்பி நியூ இயருக்கு காலையில் ஒரு நாலு மணிக்கு எழுந்துக்கினேன். எழுந்து வீடு வாசலெல்லாம் கழுவிட்டு எனக்கு தெரிஞ்ச கோலம் போடுறேங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த டைமில் எழுந்து வாசல் கழுவிட்டு கோலம் போட்டுன்னு இருக்கேன்.
மாதிரி பேய் மாதிரி எழுந்து உட்காந்துக்கிற.
இன்னைக்கு ஹாப்பி நியூ இயருங்க. கோலம் போடணும் வாசலில்.
மூஞ்ச கேட்டா ஹாப்பி நியூ இயருக்கு எங்களை எழுப்பி உட்கார வச்சுக்கிறியா? ஹாப்பி நியூ இயருக்கு எங்களை எழுப்பி உட்கார வச்சுக்கிறியா?
காலையில் எழுந்து சுறுசுறுப்பாக இருக்கிறது தான் நல்லது. வாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்களான்னா, நீ போடுற கோலத்துக்கு இவ்வளோ காலையில் எழுந்து போடணுமா, உனக்கு கோலமே போட வராதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச கோலம் நான் போடுறேன், நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு நான் எழுந்து கோலம் போட்டுன்னு இருக்கேங்க. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டில் இருக்க வேலைங்கெல்லாம் செஞ்சுட்டு இன்றைக்கி நியூ இயருக்கு கோயிலுக்கு போனோங்க. வீட்டில் வேலை வேலை அதிகமாக இருக்குது. இந்த கோலத்துலேயே உக்காந்துக்கிறீங்கன்னு திட்டுறாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.